Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Pudukkottai மாவட்டம் பிசானத்தூரில் மருத்துவக் கழிவு சுத்திகரிப்பு ஆலை அமைக்கும் முயற்சியை தமிழக அரசு கைவிட வேண்டும் என விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் பி.ஆர்.பாண்டியன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
கந்தர்வக்கோட்டை அருகில் இருக்கிற பிசானத்தூர் கிராமத்தில் மருத்துவ கழிவுகளை மறுசுழற்சி செய்வதற்கான ஆலை என்கிற பெயரில் ஒரு நாசகார திட்டத்தை தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கு எதிராக பிசானத்தூர் மக்கள் நான்காவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனை உடனடியாக தமிழக முதலமைச்சர் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். மருத்துவ கழிவுகளை மறு சுழற்சி செய்வதற்கு மக்கள் வசிக்காத பகுதிகளில், நகரங்களை ஒட்டி இல்லாத பகுதிகளில், கல்லூரிகள் பள்ளிகள் இல்லாத பகுதிகளில், காற்று மாசுபடாத பகுதிகளில் இந்த ஆலைகளை நீங்கள் நிறுவ வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த ஆலை இங்கே நிறுவுவதன் மூலம் தஞ்சாவூர் மாநகரம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்கள், புதுக்கோட்டையில் இருக்கிற கந்தர்வக்கோட்டை நகரம் வரையிலும் ஒட்டுமொத்தமாக காற்று மாசு ஏற்பட்டு புற்றுநோய் ஏற்படும் பேராபாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு நாசகார திட்டத்தை பிசானத்தூர் கிராமத்தில் நிறைவேற்றுவதற்கு தமிழக முதலமைச்சர் அனுமதி வழங்கக்கூடாது. இந்த கிராம ஊராட்சி கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார்கள்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.